இன்னொரு முக்கிய அறிவிப்பை உங்களுக்கு சொல்லுகிறேன் கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பாலசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலே வாப்பா இருக்காரா முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைவர்களே அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக ஊதன் போயிட்டனர் அதனால இன்றையில் வந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று ஆண்பமணிக்கு உதவியாக எனக்கு ஆமாம் இப்போ அவனுக்கு இப்போ நான் நாலு மாசம் வந்தான் கட்சியில் நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்குறான் அவனுக்கு இளைஞர் என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குது வேறே என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்கள் தான் நான் சொன்னேன் களத்தில் நல்ல ஆளு வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு நான் சொல்கிறதான் நீங்க சொல்லுங்க கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் சொல்றத கேட்கணும் கேக்கணும் எல்ல பண்ணிடுங்க பண்ணிடுங்க புரியுதா நான் சொல்றத கேட்கலன்னா யாரையும் இந்த கட்சியில் இருக்க முடியாது இது நான் உண்டாக்கும் கட்சி நான் சொல்றத கேட்கலன்னா நான் யாரையும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி என்ன சரி போப்பா முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை தட்டங்கப்பா குடும்பத்தில் என்ன குடும்பத்தில் நன்றி யார் சொல்றது நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில் பனையூர்ல எனக்கு ஒரு அளவுகோ நான் வச்சிருக்கேன் ஒரு புஸ்தாவ one ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அலுவலகம் one தேர்ந்திருக்குது மூணாவது பருவுல வச்சிருக்கு ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் மீண்டும் சொல்றேன் உங்களுக்கு மாநில இளங்க இளைஞர் சங்க தலைவர்

விருப்பம் விருப்ப முடிய நான் சொல்றதுதான் கேட்க நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாராயிருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம் நன்றி யாரோ சொல்றது